Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவோடு வந்திருக்கேங்க. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் கத்தரி வகைகள் எத்தனை இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போன வருஷம் வந்து ஒரு பன்னெண்டு வகையான கத்தரி நம்ம போட்டிருந்தோங்க. அந்த பன்னெண்டு வகையை வந்து நம்ம ஒரு ஐம்பது தொட்டியில் போட்டிருந்தோம். ரொம்ப ஜாஸ்தியாக ஒவ்வொரு நாளைக்கும் மூணு கிலோ நாலு கிலோ வந்தது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடுச்சு. ஏன்னா அதை ஒவ்வொன்றையும் பறித்து பறித்து ஒவ்வொரு தட்டியாக கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்குறதே ஒரு பெரிய வேலையாக மாறிடுச்சு. ஸோ இந்த தடவை நம்ம அவ்வளோ போடலை. அத்தனை தொட்டிகளில் நம்ம அத்தனை தொட்டிகள் மட்டும் இல்லை, அத்தனை வகைகளும் போடலை. நமக்கு என்னென்னலாம் வேணும், எது பிடிக்கும், அந்த மாதிரி தான் போட ஆரம்பித்தோம். அதில் நம்ம வீட்டோட ஹீரோ அப்படின்னாக்க நம்ம இவங்க தாங்க. வர பச்சை இந்த இருக்காங்களா, பச்சை உருண்டை கத்தரிங்க. இவங்க தான் நம்ம வீட்டினுடைய ஹீரோ. இந்த இது வந்து நல்லா இவ்வளோ தண்டிக்கு ஒரு பெரிய பால் தண்டிக்கு வரும். ஆனால் அவ்வளோ தண்டி நம்ம பறிக்கிறது இல்லை. அப்படி ப ரொம்ப தண்டியெல்லாம் பறிக்கிறது இல்லை. போன வருஷம் அப்படிலாம் பறிச்சேன், ஏன்னா வெளியில் ஷேர் பண்ணணும்னு. பட் இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டுக்கு தான். அவ்வளோ நாளும் நமக்கு ஒரு கத்திரிக்காய்க்கு மேலே போட முடியாது. ஸோ அதனால் குட்டி குட்டியாகவே பிஞ்சாவே பறிச்சுக்கிறதுங்க. இது வந்து ரொம்ப அதிகமான சதைப்பற்றுள்ள மிக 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 டேஸ்டியான ஒரு வெரைட்டி. கடையில் மார்க்கெட்டில் வாங்குகிற வெரைட்டியில் கூட பச்சை உருண்டை உண்டு. ஆனால் இது மாதிரி சதைப்பற்று அதிகமாக இருக்காது, சரிங்களா? அதே மாதிரி விதை வந்து எடுத்தோம் அப்படின்னா விதை கம்மியாக இருக்கும், அதிலலாம் விதை அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதுதான் நம்ம வீட்டில் பிரதானமாக இருக்கிறது இந்த பச்சை உருண்டை கத்திரி. இதுக்கு வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். இந்த தடவை இலவச சீடு கொடுத்துருக்கிறதுல இந்த பச்சை உருண்டை கத்திரி நான் எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஆறு விதை இலவசமாக கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதில் இதுவுமே இருக்குது. அடுத்த வெரைட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கத்திரியையும் நான் ஏன் வச்சுருக்கேன், இது என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த பச்சை உருண்டை கத்திரி மட்டுங்க அவியலாக இருக்கட்டும், சும்மா ஃப்ரை பண்ணுறதா இருக்கட்டும், புளிக்குழம்பாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், எல்லா டிஷ்ஷஸ்க்கும், அது மொச்சை குழம்புல போடுறது, கருவாட்டு குழம்புல போடுறது, இப்படி எல்லா டிஷ்ஷுக்கும் ஒரு மேட்சான ஒரு கத்திரி அப்படின்னா அந்த பச்சை உருண்டை கத்திரி தான், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த வழுதுணங்காய் பறிச்சிட்டோம், டெய்லி பறிக்கிறோம் பார்த்தீங்களா. இவங்க இது வந்து கேரளா வெரைட்டி, நல்லா நீளமாக குண்டாக வருவாங்க. இதுவும் டேஸ்ட்டு அடிச்சு நான் இந்த தடவை ரொம்ப செலக்ட் பண்ணி ஒரு அஞ்சோ ஆறோ ஏழோ தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். எவ்வளோனுங்கிறது இப்போ தான் எண்ணி பார்க்கல. இந்த வழுதுணங்காய் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. எங்கள் ஊரில் இது கிடைக்காது. இது நாகர்கோயிலில் உள்ள வெரைட்டிங்க. சில பேர் இதை பார்த்தோன்னா குட்டையாக இருக்கணும்னா இல்லை, இது நம்ம ஊர் திருநெல்வேலியில் உள்ளது இல்லைங்க. இது நீளமாக சதைப்பற்றா கொஞ்சம் குண்டா அந்த மாதிரி வரும். இது வந்து வழுதுணங்காய் அப்படின்னு சொல்லி நம்ம நாகர்கோயில் மார்க்கெட்டில் கன்னியாகுமரியிலலாம் கிடைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
கண்டிப்பாக திருநெல்வேலி வெரைட்டி இல்லை அப்படின்னு சொல்லி நான் அடித்து சொல்வேன். ஏன்னா நான் சமைச்சு சாப்பிட்ருக்கேன். இது வந்து இப்போ சாம்பார்லலாம் போட்டால் நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதை சாம்பாரில் போட்டு ஒரு வேளை குழஞ்சிருச்சு, இல்லை ஏதோ ஒரு மொச்சை குழம்புல போட்டு குழஞ்சிருச்சுன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ துணி வந்து அதில் விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதனுடைய தோல் பகுதி மட்டும் தனியாக கிடக்கும், மற்றதெல்லாம் கரைஞ்சி கூலாக போயிடும். இது எதுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னா அவியல். எல்லா காய்கறியும் போட்டு அது நாகர்கோயில் அவியல் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வழுதுணங்காய் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. வழுதுணங்காய் நான் அவியலுக்காகவே வச்சேன்னா எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு முறை இரண்டு முறை வந்து கண்டிப்பாக வாரத்தில் இரண்டு முறையாவது அந்த அவியல் இருக்கும். அதனால் நான் வழுதுணங்காய் ரொம்ப ஆசைப்பட்டு வச்சேன்னா அவியலில் மற்ற இதெல்லாம் போட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. இது போட்டோன்னா அவியல் அப்படியே இந்த குழஞ்சி அந்த ஒரு மாதிரி டேஸ்ட்டு செம்மையாக எடுத்து கொடுக்கும். அது நாகர்கோ அதுக்காகவே நாகர்கோவில் கல்யாணம்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கிறது உண்டு. இப்போ நம்ம வீட்டிலே வழுதுணங்காய் வந்ததுனால அதுலேயே நம்ம சமைச்சாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து முள்ளு கத்தரி. அது எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா அது வந்து உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா கல் மாதிரி உள்ள கிடக்குங்க, கரைஞ்சு போகாது. ரொம்ப அப்படியே என்ன சொல் உருளைக்கிழங்கு போட்டால் எப்படி ஃபீல் ஆகுமோ அந்த மாதிரியே தான் இருக்கும். காயெல்லாம் தினமும் பறிக்கிறனால அது எல்லாம் கலந்துருக்குதா. காயை காமிக்கணும்ல உங்ககிட்ட. இந்தா இருக்கா முள்ளு கத்தரி. இந்த முள்ளு கத்தரியில் நம்ம ரெண்டு வச்சுருக்கோம். ஒன்று வந்து இந்த மாதிரி பச்சையாக இருக்கா, இன்னொன்று வந்து நல்ல கருப்பாக இருக்கும். காயவே காணுமே. இல்லை, காய் வந்து தேடுற வேண்டியதாக ஆயிடுது. கருப்பு கருப்புனா நல்ல ஒரு ஊதா கலரில் ஒரு முள்ளு கத்திரி இருக்குது. ரெண்டு வகை நம்ம வீட்டில் முள்ளு கத்திரி இருக்குது. காமிக்க முடியல, ஆனால் பறிச்சதை நீங்கள் பறிக்கும் போது நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி பறிச்சப்ப. அந்த காய் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னா முள் சம் முள் இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் அதிகம் வாய்ந்ததாக. அதனால் இந்த ஒரு வெரைட்டியும் இன்னொன்று வந்து நல்லா அது வந்து சேலம் முள்ளு கத்திரி ஒன்று, இன்னொன்று என்னமோ ஒரு முள்ளு கத்திரி சொல்லுவாங்க. அந்த ரெண்டுமே நம்ம வீட்டில் இருக்குதுங்க. இப்போ ஒன்று தான் காமிச்சிருக்கேன், இன்னொன்று காமிக்கிறதுக்கு தேடிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ என்னென்னா எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கோமா, எந்த செடி எது என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. அப்படி கலந்து அடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம். இது வந்து முள் கத்திரி ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறதுனால இதை வச்சுருக்கேன். இதோட டேஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னா மற்றதோட கம்பேர் பண்ணும்போது ஓஹோ ஆஹோன்னா சொல்ல முடியாது. சில பேருக்கு கத்திரிக்காய் அப்படியே கிடந்தா நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த கத்திரிக்காவை யூஸ் பண்ணலாம். கரையக்கூடாது, குழையக்கூடாது, அப்படியே கிடக்கணும் அப்படின்னு யூஸ் பண்ண பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க இந்த கத்திரியை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுத்த வகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குட்டையாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஊதா கத்திரிங்க. இது நீளமாலாம் இருக்காது. இது எதுக்காக வச்சுருக்கேன்னா, இந்த நான் அடிக்கடி என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த காயை பார்த்த உடனே மட்டும் எனக்கு நாக்கில் எச்சி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு எதுக்காக அப்படின்னா ஒரு செடி தான் வச்சுருக்கேன். இந்த சைஸில் பறிச்சிருவேங்க. இதுதான் இதோட சைஸு. இல்லை இதோட பெருசாலாம் வரும். இந்த இவ்வளோ தண்டிலாம் கிடக்கு பார்த்தீங்களா? ஆனால் இப்படிலாம் இருந்தால் எனக்கு பிடிக்காது. இந்த சைஸ்லையே இந்த இருக்கா குட்டி குட்டியாக, இந்த சைஸில் பறிச்சிட்டு நாலாக கீறி போட்டு புளிக்குழம்பு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சோன்னா ஒரு இருபது கத்திரிக்காய் உள்ளே போட்டாலும் ஒரு ஆள் சாப்பிட சொன்னால் நான் சாப்பிட்ருவேங்க. அப்படியே ஒவ்வொரு வாய்க்கு ஒரு கத்திரிக்காய் வச்சு சாப்பிடணும். அப்பா தேனாமிர்தமாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிக்கும்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நான் இதை கொண்டு போய் கொடுத்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ அதுக்காகவே நான் இதை வாரத்தில் ஒரு நாள் வைப்போம்ல, அதனால் ஒரு செடி போதும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேங்க. இப்போ நான் வந்து உருண்டை பச்சை கத்திரி சொல்லியிருக்கேன், முள்ளு கத்திரியில் ரெண்டு வகை சொல்லியிருக்கேன், வழுதுனங்காய் நாலு சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமா அஞ்சாவதாக இந்த ஊதா கத்திரி சொல்லியிருக்கேன் அஞ்சு. ஆறாவது கத்திரி வகை என்ன அப்படின்னா, இந்த பார்த்தீங்களா தெரியுதா, இதெல்லாம் இருக்கா, நிறைய நிறைய கிடக்காங்களா. இவங்க யார் அப்படின்னா வேங்கேரி முள்ளு கத்திரிங்க, ஏகப்பட்டது இருக்காங்க. இது வந்து ஒரு ஆசை, ஒரு அடி வரும் ரெண்டு அடி வரும்னு சொன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். அதை இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பொரிச்சிருக்கேன். அப்படி வட்ட வட்டமாக குட்டியாக வட்டம் போட்டு நல்லா இருந்துச்சுங்க. ஒரு காயின் மாதிரி குட்டி குட்டியாக வட்டமாக அதை கட் பண்ணிக்கிட்டேன். மிளகாப்பொடி உப்பு போட்டு கொஞ்சம் வெங்காயமும் போட்டு நல்லா தோசை தவாயில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. நல்லாயிருக்கு. அதுவும் இன்றைக்கி காலையில் நேற்று வந்து கொஞ்சம் சாதம் வந்து மிஞ்சிருச்சுங்க. ஸோ அந்த பழைய சாதத்துக்கு இந்த கத்திரிக்காயை பொரித்து சாப்பிட்டப்ப அப்பா செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு எனக்கு தெரில. இன்றைக்கி நான் ஃபஸ்ட் டைமாக இன்றைக்கி நான் வச்சதுக்கு ரெண்டு கத்திரி நீளமாக அன்றைக்கி பறிச்சதை வந்து இன்றைக்கி நான் அதை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரைக்கு நல்லாயிருக்கு, இன்னும் வேறு எதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் வழுதுனங்காய் டைப் எல்லாமே இந்த மாதிரி நீள இது எல்லாமே அவியலுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதை விட இதை ஏன் நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா பார்க்கும்போது மனசுக்கு ம ரம்மியமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது கொள்ள கொள்ளையாக இதில் பிஞ்சுகள் வராங்கங்க. அவ்வளவு பிஞ்சுகள் உங்களுக்கு எப்படி காமிக்கிறது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கத்தில் இருக்குது. இந்தா இருக்கா, இங்கே பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பின்னாடி வெளியாக காமிக்கவா, இங்கே வாங்க, இங்கே பாருங்க, தெரியுதா, நிறைய கிடக்கா, ஏகப்பட்ட பிஞ்சுகள் நிறைய இருக்காங்கங்க. ஸோ ஒரே ஒரு செடி இதை வச்சிங்கன்னா போதுங்க. வருஷம் முழுக்க இதை வந்து நம்ம இது வந்து நாலஞ்சு வருஷத்துக்கு கூட காய்க்கக்கூடிய ரகம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நமக்கு தெரியல, இதான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கோம். நிறைய ஈல்டு குடிக்கக்கூடிய ஒரு காய் அப்படின்னு மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கத்தரி வேறு எந்த கத்தரி வைக்காமல் இதை மட்டும் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு காய் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாலஞ்சு பேர் கொண்ட குடும்பத்துக்கு தாராளமாக காய் வரணும்னா இதை வச்சுக்கலாங்க. வேறு என்ன கத்திரி வச்சுருக்கேன்னு யோசிக்கணுமே. அடுத்து என்ன கத்திரி அப்படின்னாக்க, இப்போ பிஞ்சுகள் இருக்கா என்னன்னு தெரியலையே. அச்சோ, ஏற்கனவே உங்ககிட்ட நான் காமிச்சிருக்கேன். ஆனால் இப்போ காமிக்கிறதுக்கு வேணும்ல, இல்லைன்னா திட்டுவீங்களே.
ஆண்டாள் கத்திரிங்க. பிஞ்சுகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு போல். ஓரளவு நம்ம எல்லாமே காய் எடுத்துட்டோமா, அதுக்கப்புறம் இனிதான் பூக்கள் வருவாங்க. அந்த ஆண்டாள் கத்திரி எப்படி இருக்கும் அப்படின்னா, அச்சச்சோ ரொம்ப குட்டி பிஞ்சாக இருக்காங்களே. ஆண்டாள் கத்திரி எப்படி இருக்கும்னா, ஒரு மும்பை தாதா கத்திரி, ஆண்டாள் கத்திரின்னு அதுக்கு பேர். லைட்டாக வந்து ஒரு வெள்ளையும் ஒரு பர்பிளும் கலந்து பார்க்கவே ஒரு மாதிரி அப்படி ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தில் இருக்கும். நான் வேணும்னா அதை ஸ்க்ரீனில் கொடுக்க முடியுதான்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம வீட்டில் இப்போ இல்லை, பிஞ்சு பூக்கள் தான் இருக்காங்க, நம்ம பறிச்சிட்டோம். அது வந்து ரொம்ப காய்ப்பு இருக்க மாட்டேங்குதுங்க. போன வருஷம் வச்சது தான். போன வருஷமுமே எனக்கு வந்து லிமிட்டடாக விரல் விட்டு என்ற மாதிரி தான் அதில் காய்ப்பு இருந்தது. அதே மாதிரி இப்போவுமே அது வந்து அது மாதிரி ரெஸ்ட் எடுக்குது. மற்றதெல்லாம் அந்த மாதிரி இருக்காது, அடுத்தடுத்து பூக்கள் வரும், காய் வரும், அப்படி நிறையா இருக்கும். ஆண்டாள் கத்திரி அது சாம்பாரில் போட்டப்ப நல்லா இருந்தது. ஆனால் என்னென்னா அது காய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. காய்ப்பு அதிகம் உள்ளது அப்படின்னாக்க வழுதுணங்காய் அது இருக்கும். அதோட கம்ப அதை விட அதிகம் வந்து இது பச்சை உருண்டை கத்திரி, அதை விட அதிகம் வந்து வேங்கரி கத்திரி. இவங்க மூணு பேரும் தான் வந்து அதிகமான காய்ப்பு கொடுக்குறவங்க. மற்றதெல்லாம் ஓகே, நமக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். அதிகபட்சமாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற அளவுக்கு இவங்க மூணு பேரும் கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஏழு வகை கத்தரியை பற்றி இன்றைக்கி நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். கத்தரி அப்படின்னாவே வளர்க்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அதில் காய் எடுக்கிறது, பூ வந்தால் பிஞ்சு வராது, பிஞ்சு வந்தால் காய் வராது, அப்படி மொஸ்கட்டான் பூச்சி வந்துடுது, நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குது, அதை சமாளிக்கவே முடியல, காயே எடுக்க முடியலன்னு கத்திரிக்காயை தொட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் வந்து பேக் அடிச்சிடுறாங்க மாடி தோட்டத்தில். ஆனால் நம்ம ஒன்றரை வருஷமாக கத்திரிக்காயில் மட்டுமே ரொம்ப பெரிய அளவில் எல்லாரும் வந்து திரும்பி பார்க்குற மாதிரி கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம் நம்ம தோட்டத்தில். மற்றதெல்லாம் பண்ணுறத விட அதிகமாக கத்திரிக்காய் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். எப்போவுமே நம்ம வீட்டு கத்திரிக்காய் செடிகள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா பச்சை பச்சேன்னு இருப்பாங்க. அதுவும் ஸ்டார்டிங்கில் வளரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றிலையும் ஒரு டிஃபன் ஒரு ரெண்டு இட்லி வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இலைகள் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் எடுத்து நம்மளோடதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே பிரமிப்பாக இருக்கும். நிறைய பேர் நம்மளை கத்திரிக்காய் அக்காவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம கத்திரிக்காயெல்லாம் நல்லா இது பண்ணியிருக்கோம். பன்னெண்டு வகை கத்திரிக்காய் வளர்த்து இன்றைக்கி இப்போ ஏழு வகை கத்திரிக்காயில் வந்து நிற்கிறோம். ஆனால் அடுத்த வருஷம் இதுலேயும் ஒரு சிலதை குறைச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆண்டாள் கத்திரி வேணான்னு முடிவு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தானே, எதுக்கு வளர்த்தாச்சு, ஆசை முடிஞ்சிருச்சு. அது மாதிரி முள்ளு கத்திரியும் அடுத்த வருஷம் வேணாம். அடுத்த வருஷம் வந்து இந்த செவந்தப்பாடி கத்திரி வளர்க்கலான்னு ஆசை இருக்குது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லாம் இருக்கிறது. அதுக்கப்புறம் கொத்து கத்திரியில் வந்து ஊதா இருக்குது பார்த்தீங்களா, கொத்து கொத்தாக காய்க்கும் அந்த கத்திரியும் வளர்க்கணும்னு ஆசைங்க. அது ரெண்டு மட்டும் இன்னைக்கு கிடச்சிருச்சுன்னா, செவந்தப்பாடி விதை கிடச்சிருச்சு, கொத்து கத்திரி மட்டும் ஊதா எனக்கு கிடைக்கல, அதுவும் கிடச்சிருச்சு அப்படின்னாக்கா அதுதான் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த இது முடிஞ்சதுக்கப்புறம் அதுதான் நான் ட்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸு, உங்களுடைய அந்த ஆதரவு இதெல்லாம் தாங்க என்னை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். நான் வளர்ந்து கட்டாயம் நான் வளரும் பொழுது என்னோடு சேர்ந்து பயணிக்கிற உங்களையும் மட்டும் இல்லை, எனக்கு என்னோட குழந்தைங்க, என்னோட குழந்தைங்க மீன்ஸ் என்கிட்ட படித்து வெளியில் போகிற குழந்தைங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னாலும் இந்த யூடியூப் சேனல் வழியாக எனக்கு வரக்கூடிய வருமானம் இது வரைக்கும் வரலை, வந்தது அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய பணியை இன்னும் நான் அதிகப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக வந்து உறுதியளிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, take care, happy gardening.